காலத்திலையும் ஒவ்வொரு இந்திரனாகவும் இருப்பாங்க. கஷ்யபர், அதிதி, வசிஷ்டர், பரத்வாஜர், கௌதமர், விஸ்வாமித்ரர், ஜகதாக்னி ஆகிய ஏழு பேரும் சப்த ரிஷிகள். ரவன், ஆவரன், உத்த உத்தகன், தபன், விஷமன், நிகவன், பரிவான் ஆகிய ஏழு பேர் தான் மருந்துகள். இவங்களை இந்திரன் ஏழாக வலுத்துனா எழுபத்தி ஏழு ஏழு பாகங்களாக இருந்து தான் எல்லா விதமான ஔஷதங்களாக இவங்க விளங்குறாங்க. சௌரன், சுகி, பா பகவான் மூன்று பேரும் அக்னியோடைய புத்திரர்கள். சம்பரஸ்வரங்கிறது ருத்துக்கள். சம்பரஸ்வரமும் ருத்துக்களும் சூரியன்ல இருந்து உருவாக்க அந்த ருத்துக்கள் தான் சொன்ன இந்த ஆறு மாசங்கள். இந்த பன்னெண்டு மாசங்களை இரண்டு ரெண்டு மாதங்களாக நம்ம கூட்டுறோம்னா ஆறு ருத்துக்கள் வரும். வசந்த ருது, கீஷ்ம ருத்து, வருஷ ருத்து, ஹேமந்த் ருத்து, சிஷீர ருத்து, இந்த மாதிரி ஆறு ருத்துக்கள் வரும். அதுக்கடுத்து சம்பஸ்வரம், பரிவஸ்வரம், இஷ்டவஸ்வரம், அனுரஸ்வரம், வஸ்திரங்கிறது ஐந்து விதமான சிருஷ்டிகள். அதாவது ஒரு உயிரினம் முட்டையிலிருந்து உருவா முட்டை வடியிலிருந்து முட்டையிலிருந்து உயிர் பெறுதல், கருத்தரித்தல்ல இருந்து உயிர் தெரிதல், வியர்வையில இருந்து உயிர் தெரிதல், கற்பனையில இருந்து உயிர் தெரிதல், இந்த ஐந்து விஷயங்கள்ல இருந்தும் சிருஷ்டி உருவாகுங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றார். அப்போ வாயு வந்து அனுஸ் அனுஸ்வரமானவர், அக்னி வந்து சம்பஸ்வரமானவர், சூரியன் வந்து பரிவஸ்வரமானவர், சந்திரன் இடவஸ்வரமானவர், ருத்ரன் வஸ்திரமாக சொல்லப்பட. அதாவது சந்திரன் வந்து அந்த கரு